வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் இருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா வெல்வெட் பிராஸை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய வெல்வெட் பிராஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இந்த navy blue colour. Navy blue கலரும் உங்களுக்கு கோல்டன் கலரும் கலந்த மாதிரி saree. பார்த்துட்டு இருக்கிற saree ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய வெல்வெட் பிராஸை தான் பார்க்க போகிறோம். சாரியில் ஃபர்ஸ்ட் கலர் உங்களுக்கு நேவி ப்ளூ கலர். saree ரொம்பவே அழகாக இருக்கும். 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வரும், வெளியே தெரியாது. சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் கிடையாது, 6 மீட்டர் இருக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டார்க் கிரீன் கலர்.
இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது கலர், கிரீன் கலர் உங்களுக்கு கோல்டன் கலரும் கலந்த மாதிரி saree. இந்த சாரியில பார்த்தா உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு, பல்லு டிசைன் கிடையாது. சாரியோட பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் டிசைன் இருக்கும். சாரியோட பிளவுஸ் பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் கலர். சார் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு இருக்கிறது வெல்வெட் பிராஸை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ரைஸ் உங்களுக்கு 450 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது சில்க்ஸு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து டோலா பண்ணுங்க.
சாரியோட கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ, ஸ்கை ப்ளூ உங்களுக்கு பிங்க் கலர், லைட் பிங்க் கலரும் கலந்த மாதிரி saree. இந்த சாரியில் உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. சாரியோட பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 380 தான். இது வந்து டோலா சில்க்ஸ். ஒரு ஒன்று ரெண்டு saree வந்துடும். அது உங்களுக்கு நான் வீடியோஸில் சொல்லிடுவேன். வெல்வெட் கிடையாது. இது வந்து டோலா சில்க்ஸு. இதான் சாரிக்கு உண்டான பிளவுஸு. ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் டோலா சில்க்ஸ் தான், எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதான் பிளாக்கு. saree ரொம்பவே சூப்பராக இருக்கும். காப்பி கலர் மாதிரி இருக்குது, பிளாக் கிடையாது, காப்பி கலர். காப்பி கலர் கலந்த ஒரு பிளாக் மாதிரி இருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கு. சாரியில பார்த்தா உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கு, பிளவுஸுமே இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு. இது சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சாரியோட பிளவுஸ் பார்த்துடலாம். சாரியில் பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி டாட் டாட்டாக வந்திருக்கும். இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸு. பார்த்துட்டு இருக்கிறது டோலா சில்க்ஸு. இது வெல்வெட் கிடையாது, இது வந்து டோலா சில்க்ஸு. காப்பி கலர் கலந்த மாதிரி தான் இருக்குது. பிளாக்கும் காப்பி கலரும் கலந்த மாதிரி saree. Price உங்களுக்கு 380 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் நல்ல.
ஒரு டார்க் பர்பிள் கலர். அதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா அதுலேயே டோலா சில்க்ஸ் தான். கலர்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது, பல்லு டிசைன் கிடையாது, ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்குது. சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் கிடையாது, ப்ளவுஸ் மட்டும் இருக்குது. நம்ம பார்த்துடலாம். ப்ரைஸ் உங்களுக்கு 380 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். நல்ல ஒரு purple colour, dark purple colour. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு டார்க் மெரூன் கலர், நவாப்பழ கலர் கலந்த ஒரு மெரூன் கலர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் பண்ணுங்க.
சாரியில் ப்ளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் கலரில் ப்ளவுஸ் வந்திருக்கு. பார்த்துட்டு இருக்கிற saree பார்த்தா உங்களுக்கு வெல்வெட் பிராஸை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு.
சாரியோட கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு டார்க் நவாப்பழ கலரும் மெரூன் கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ராணி பிங்க் உங்களுக்கு கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரி.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த சாரியில பிளவுஸ் இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். பல்லு டிசைன் இருக்கு இந்த சாரியில. சாரி ரொம்பவே அழகா இருக்கும். ரொம்பவே சாஃப்டா தான் இருக்கும். பார்த்துட்டு இருக்கிறது வெல்வெட் ப்ராஸை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியில உங்களுக்கு பல்லு டிசைன் பிளவுஸ் ரெண்டுமே இருக்கு. பல்லு டிசைன் பார்த்துடலாம். இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு. ரொம்பவே அழகா இருக்கும். லைட் பிங்க் தான் பல்லு டிசைன் வந்து உங்களுக்கு லைட் பிங்காக இருக்குது. இது கொஞ்சம் டார்க் பிங்காக இருக்கும். சாரியில் ப்ளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லெக்ஸோனா கிரீன் உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த கலர் உங்களுக்கு கிரீன் கலர், லைட் லெக்ஸோனா கிரீனும் கொஞ்சம் டார்க் லெக்ஸோனா கிரீனும் கலந்த மாதிரி சாரி. இது வந்து ஸ்கை ப்ளூ கிடையாது, லெக்ஸோனா கிரீனு. சாரியில் ப்ளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு கலர் நவாப்பழ கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நவாப்பழ கலர் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி சாரி ரொம்பவே அழகா இருக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர் உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கிரீன் கலரும் உங்களுக்கு சில்வர் கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கு. இதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. இதான் சாரியோட ப்ளவுஸு. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ரைஸ் உங்களுக்கு 450 தான். பார்த்துட்டு இருக்கிறது வெல்வெட் ப்ராஸை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா violet colour, violet colour உங்களுக்கு லைட் கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரி.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டார்க் வைலட் பண்ணுங்க.
இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கு. சாரியில் பார்த்தா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வெல்வெட் ப்ராஸை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. பல்லு டிசைன் கிடையாது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் பல்லு டிசைன் இருக்கான்னு. இருக்கிற மாதிரி இருக்கு, பார்த்துருவோம். சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கு. இதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான். இந்த கலர் உங்களுக்கு நேவி ப்ளூ கலர், நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த சாரியில் பார்த்தா உங்களுக்கு ரன்னிங்கில் தான் ப்ளவுஸ் இருக்கு. நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர். 6 metre கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப்.
இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு பண்ணுங்க.
கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்து உங்களுக்கு வெல்வெட் பிராஸை தான் பார்த்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய வெல்வெட் கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துருக்கிறது. இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.